நண்பர்களே வணக்கம். இது வரைக்கும் ஒரு மூணு நாலு வீடியோ போட்டிருக்கோம்னு நினைக்கிறேன். அதாவது ரூல் இருபது இருபத்தொன்று வரைக்கும் நம்ம முடிச்சிட்டோம். General principles relating to expenditure and payment of money, அதாவது செலவுகளை சம்மந்தப்பட்டவும் பணம் கொடுக்கறதுக்கு, பேமெண்ட் கொடுக்குறது, இது ரிலேட்டடு என்ன மாதிரி ரூல்ங்கிறது ஒரு ஒரு பெரிய லிஸ்ட்டு. அதில் நீங்கள் ஒரு ரெண்டு மூணு ரூல் பார்க்கணும். ரூல் நம்பர் இருபத்தி ரெண்டு, ஒரு அத்தாரிட்டி ஒரு செலவழிக்க போகிற ஒரு ஹெட் ஆஃப் ஆஃபீஸார் ஒரு இது செலவழிக்கிறாங்கன்னா அவங்க பவர் இருந்தால் அவங்க அப்ரூவ் பண்ணிட்டு தான் அவங்க ஆரம்பிக்கலாம். இல்லைன்னா யாருக்கு அதிகாரம் இருக்கோ, ஏன்னா டெலிகேட் பண்ணிப்பாங்க. Every department ministry of finance வந்து டெலிகேஷன் ஆஃப் ஃபைனான்ஷியல் பவர் ரூல்ஸ்னு ஒன்று வச்சுருக்கிறாங்க. அதில் ஒவ்வொரு மினிஸ்ட்ரிக்கும் எவ்வளோ பவர், நிறைய விஷயங்களில் ஃபுல் பவர்ஸ், அதாவது கம்ப்ளீட்டாக அவங்களுக்கு யார்ட்டையும் கேட்க வேண்டிய பண்ணலாம். அஃப்கோர்ஸ் ஃபைனான்ஷியல் கன்கரன்ஸ் அதை பற்றி பேசுவோம், பண்ணிக்கலாம். சில எக்ஸ்பெண்டிச்சரில் வந்து லிமிடேஷன் ஃபைவ் க்ரோர், சர்டன் இதில் டுவெண்ட்டி க்ரோர், அந்த மாதிரி கணக்கெலாம் இருக்கும். அதுக்கு மேலே வந்து they have to write refer to ministry of finance for approval, அந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ என்ன சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி டெலிகேஷன் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த டிபார்ட்மெண்ட் வந்து within the department they will again delegate. எப்படி டெலிகேட் பண்ணுவாங்கன்னா, down the line head of office வரைக்கும் அவங்க டெலிகேஷன் கொடுத்துருப்பாங்க. நார்மலாக அப்படி எதுவும் கொடுக்காத பட்சத்தில் டெலிகேஷன் ஆஃப் ஃபைனான்ஷியல் பவர்ஸில் உள்ள ரூல் வந்து கண்டிஞ்சன்சி எக்ஸ்பெண்டிச்சர் ஒரு head of office under secretary லெவலில் இருந்தால் டூ தௌசண்ட் ருபீஸ் செலவழிக்கலாம், அப்ரூவ் பண்ணலாம், அந்த மாதிரி இருக்குது. பட் டிபார்ட்மெண்ட் வந்து அவங்களுக்குள்ளே கொடுக்கையில கூட ஒன்று கொடுத்துக்கலாம். அவங்க எவ்வளோ தேவையோ ஒர்க்கு ஸ்மூத்தாக போகிறதுக்கு எந்த அளவுக்கு தேவையோ கொடுப்பாங்க. அதோடு சேர்த்து financial advice integrated financial division சொல்லி ஐஎஃப்டின்னு சொல்லி வச்சுருப்பாங்க எவ்ரி டிபார்ட்மெண்ட். இந்த அதை பற்றி டெலிகேஷன் ஆஃப் ஃபைனான்ஷியல் பவர் பற்றி நம்ம பேசும்போது, அந்த ரூலை பற்றி பேசும்போது அதை பற்றி டீட்டெயிலாக பேசுவோம். இப்போதைக்கு ஃபைனான்ஷியல் அட்வைசர் வந்து கன்கர் பண்ண ஒத்துக்கணும். ஸோ இந்த அப்ரூவல் இல்லாமல் ஒரு பைசா கூட செலவழிக்க முடியாது. இப்போ ஒரு அதிகாரி செலவழிக்கிறார் அப்படின்னா அவர்கிட்ட பவர் இருக்குன்னா அவர் அப்ரூவ் பண்ணிட்டு செலவழிச்சிக்கலாம். நம்பர் ஒன், ப்ரொசீஜர்லாம் ஃபாலோ பண்ணணும். பட் அதுக்கு முன்னாடி செலவுக்கே முதல்ல ஒரு கமிட்மெண்ட், ஒரு ஒரு லயபிலிட்டி க்ரியேட் பண்ணுறாங்க. அது அது வந்து என்ன பண்ணேன்னா, கொஞ்சம் பணம் வந்து கவர்மெண்ட் அக்கௌண்ட்லேருந்து ஒரு டெபாசிட் போட்டு ஏதோ செய்ய வேண்டியிருக்கு, ஏதோ ஒரு வேலை, அந்த மாதிரி கவர்மெண்ட் பணம் வெளியே வருது அப்படின்னா அது அந்த பணம் இந்த மாதிரி டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு மாற்றுறதுக்கு இல்லது செலவழிக்கிறதுக்கு யாருக்கு அதிகாரம் இருக்கோ அவங்க வந்து முதல்ல அப்ரூவ் பண்ணியிருந்தா தான் அதை செய்ய முடியும். அப்படி இல்லாமல் இவங்க ஆரம்பிக்க முடியும். இது ஒரு முக்கியமான ரூல். அப்புறம் ஏற்கனவே இப்போ நான் சொன்னது ரூல் நம்பர் இருபத்தி மூணு வந்து டெலிகேஷன் ஆஃப் ஃபைனான்ஷியல் பவர்ஸ். அது வந்து அது தனியாக ரூல் இருக்குது. அதுபடி எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் மோஸ்ட் ஆஃப் the விஷயங்கள், பெரும்பாலான விஷயங்களுக்கு வந்து ஃபுல் பவர் கொடுத்துருப்பாங்க. சில இதுக்கு லிமிட்டேஷன் இருக்கும். எதுன்னு சொல்லி லிமிட்டேஷனுக்கெல்லாம் அதை நார்மலி ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்டது எக்ஸ்பெண்டிச்சர் வேணால் மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபைனான்ஸ் போயே ஆகணும் அப்ரூவலுக்கு. இது ஒரு பார்ட்.
எந்த ஒரு விஷயமும் இந்த எக்ஸ்பெண்டிச்சர் ரிலேட்டடில் டெலிகேஷனில் மென்ஷன் பண்ண புதுசாக ஒன்று வருது, ஒரு ஒரு வெரைட்டி ஆஃப் எக்ஸ்பெண்டிச்சர் வருது, அது வந்து டெலிகேஷனில் இல்லை, அந்த மாதிரி விஷயம் இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்கலாக தட் அது வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபைனான்ஸ் கையில் இருக்குன்னு அர்த்தம். அதாவது டெலிகேட் பண்ணப்படாத எதுவாக இருந்தாலும் அது ஆட்டோமேட்டிக்காக மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபைனான்ஸ் கையில் அவங்கள்ட்ட பவர் இருக்குன்னு அர்த்தம். இது ஒரு பாயிண்ட். இதில் வந்து செக்ரட்டரி, ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் செக்ரட்டரி, அது down the additional secretary, joint secretary, director, deputy secretary, under secretary, இந்த மாதிரி இருக்கிறாங்க. அதே மாதிரி director, joint director, deputy director அப்படிலாம் இருப்பாங்க. இதில் எல்லாருக்கும் பவர் டெலிகேட் பண்ணிப்பாங்க, யார் எவ்வளவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. செக்ரட்டரிலேருந்து எல்லாருமே சபார்டினேட் அத்தாரிட்டி தான். அப்போ யார் வந்து அத்தாரிட்டினா பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா மட்டும்தான். Ministers and cabinet they are functioning in the name of president. So அவங்களுக்கு வந்து பிரசிடென்ட் நேமில் அவங்க பண்ணுறாங்க. அதிகாரிகள் எல்லாருமே சபார்டினேட் அத்தாரிட்டி தான், அதில் மாற்றமே கிடையாது. ஸோ இதில் ப அல அலோகேட் பண்ணாத, டெலிகேட் பண்ணாத எந்த ஒரு ஃபைனான்ஷியல் மேட்டராக இருந்தாலும் அது வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபைனான்ஸ் கண்ட்ரோலில் இருக்குன்னு அர்த்தம். அப்புறம் வந்து பெரிய செலவுகளில் எக்ஸ்பெண்டிச்சர் ஃபைனான்ஸ் கமிட்டி இஎஃப்சின்னு இருக்குது. அப்புறம் பப்ளிக் இன்வெஸ்ட்மெண்ட் பீரோ அப்படி இருக்குது. Committee on expenditure establishment expenditure இருக்குது. Cabinet committee on economic affairs இருக்குது. இது ஒரு டிபார்ட்மெண்ட் வந்து ஒரு முக்கியமான விஷயத்துக்கு அது மேஜர் செலவு, அதெல்லாம் பெரிய இது இப்படி போகிறதுல வந்து மேஜர் செலவு. அதுக்கு வந்து பொதுவாக அந்த கேபினெட் கமிட்டி, இன்டர் டிபார்ட்மெண்ட் கமிட்டின்னா அவங்க வந்து முதல்ல சர்க்குலேட் பண்ணுவாங்க. அதை ப்ரொப்போசலாக ரெடி பண்ணும்போது they will issue us office memorandum also, என்ன ப்ரொப்போசல் இருக்குன்னு சொல்லி. அது பண்ணும் போகிறதுக்கு முன்னாடி இன்டகிரேட்டட் ஃபைனான்ஸ் ஃபைனான்சியல் அட்வைசர்கிட்ட கன்கரன்ஸ் வாங்கியிருக்கணும். It is issued with in consultation with the concern financial con adviser அப்படின்னு சொல்லி ஒரு லைன் அந்த ஓஎம்ல எழுதியிருக்கணும். ப்ரொப்போசல் அனுப்புனாலும் நார்மலி ஓஎம்மாக தான் இருப்பாங்க, அந்த அதை அட்டாச் பண்ணுறது இருக்கும். அதில் வந்து இந்த ஒரு லைன் இருக்குது, இந்த மாதிரி ஃபைனான்சியல் அட்வைசருடைய கன்கரன்ஸ் இந்த ப்ரொப்போசல் வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லி. அவர் வந்து நார்மலி ஃபைனான்சியல் அட்வைசர் வந்து நிதி அமைச்சகம் ஃபினான் ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரியை ரெப்ரசன்ட் பண்ணுவார் அந்தந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு. அவருடைய ரோலை பற்றி நம்ம டெலிகேஷன் ஆஃப் ஃபைனான்சியல் பவர் பண்ணல டீட்டெயிலாக பேசுவோம். இனி வர்ற வீடியோவில் இன்னும் அந்த செலவுகள் சம்மந்தப்பட்ட பிரின்சிபல்ஸ் என்ன இருக்குங்கிறத அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நான் சின்ன சின்ன வீடியோ போடுற காரணம் கேட்குற ஜனங்களுக்கு போர் அடிக்கக்கூடாது, ஒரு குறிப்பிட்ட பார்ட்டாக சொல்லி சொல்லி போட்டுருக்கேன். அடுத்த வீடியோவில் மீதியை தொடர்வோம். நன்றி.